பக்கத்தில் ஏதாவது முருகன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சால் சுவாமிமலை முருகனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய பண வரவுகள் வரும். நீண்ட நாளாக நடக்காத திருமணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இந்த மாதம் பண வரவை கொடுக்கக்கூடிய நாட்கள் எது அப்படின்னு கேட்டால், துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பண வரவுகள் கண்டிப்பாக வரும். அதே போல் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நாட்களை முயற்சி பண்ணுறது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. ஒவ்வொரு ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல், தசாபுத்தி தகுந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கோச்சாரத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் சில பேருக்கு நடக்குன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. அது கோச்சாரத்துலேயும் தசாபுத்தியும் சேர்ந்து இருக்கும்போது நன்மைகளையும் கொடுக்கும், தீமைகளையும் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம்.